சொல்லாத காதலும் சுகமடா சங்கரேஸ்வரி அத்தியாயம் 25. 2 நாட்கள் சென்ற பின் தமிழ் நிலாவினை மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு அழைத்து வந்தான் யுவன். மருத்துவர் கூறிய அறிவுரை அனைத்தும் கவனமாக கேட்டுக்கொண்டவனுக்கு தன்னால் இவளை பாதுகாக்க முடியுமா என்ற கேள்விதான் முன்னிலையில் வந்து நின்றது. காலை அலுவலகம் சென்றால் இரவில் வீடு திரும்பும் தன்னால் எப்படி ஒரு நாள் 2 நாள் என்றால் முடியும், இனி 8 மாதங்கள் எப்படி நினைத்து கொண்டே இருந்தான். வீட்டிற்கு நுழைந்ததும் அன்னையின் அறைக்கு அவளை அழைத்துச் செல்ல, மேல போகலாமாமா, இங்கே எதுக்கு? முழுதாய் நீங்காத அசதியோடு கேட்கவே, வேண்டாம், பரியேறி போறது உனக்கு நல்லதில்ல நிலா, நானும் இங்கேயே உன் கூடவே இருக்கிறேன், நீ படு, நான் போய் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன் கூறியவனோ அங்கிருந்து சென்று விட்டான். படுக்கையில் அமர்ந்திருந்தவளின் மனமோ பல சிந்தனைகள் கொண்டது. மருத்துவரிடம் அப்படி வெகுநேரம் என்ன பேசினான்? தன்னிடம் ஏதோ மறைப்பதை போல் உணர்வு. வரும்போது அதிகமாக யோசித்தானே, அப்படி என்ன நினைக்க உள்ளே நுழைந்தான். காய்ச்சிய பாலினை சூடாக கொண்டு வந்தவனோ, இந்தா நிலா, இத குடி, மாத்திரை போடணும்ல கூறியவாறு அதனை கொடுக்க, வேண்டாங்க, வாந்தியா வருது, எதுவும் சாப்பிட தோணல. நிலா, டாக்டர் கிட்ட பேசினேன், அவங்க சொன்னாங்க இந்த நேரம் அப்படித்தான் இருக்குமா, நீ சந்தோஷமா இருக்கியா? என்ன சொல்றீங்க மாமா, எனக்கு புரியல. உன்னால உணர முடியலையா? உனக்கு எதுவும் தெரியலையா நிலா? என்னது மாமா? நிலான்னு அம்மாவாக போற, நீ ஆசைப்பட்டது கிடைச்சிருச்சு, இப்ப நீ எல்லார்கிட்டையும் சந்தோஷமா சொல்லலாம், இத நினைச்சு நீ கவலைப்பட தேவையே இல்ல. கரங்களை பற்றி விழிகளை கண்டு கூற கேட்டவளுக்கோ தன் உணர்ச்சியை வெளிப்படுத்த முடியவில்லை. கரங்களோ தன் அடிவயிற்றில் மென்மையாய் பதிந்தது. மேனி முழுவதும் சிலிர்ப்பு. நாட்கள் தனக்கு போனதையும் அப்போதுதான் உணர்ந்தாள். அன்று அந்த மயக்க நிலையில் தனக்கு ஏதேதோ எண்ணங்கள் தோன்ற தன்னவனை அழைத்ததற்கான காரணம் இப்போதுதான் புரிந்தது. அப்போது மட்டும் தான் தாமதித்திருந்தால் என்னுயிர் உதிரம் நினைக்க விழிகளிலோ கண்ணீர் நடுங்கியது தேகம். நிலா, என்னம்மா? அன்னைக்கு எனக்கு என்னவோ மாதிரி நான் உங்களை பார்க்க முடியாம போயிருவணும்னு தோணுச்சு. அதை விட வேற யாரோ என்ன கூப்பிடுற மாதிரியே இருந்தது. அது அது அதற்கு மேல் கூற முடியவில்லை. தன்னோடு சேர்த்து அந்த நொடியை தன் குழந்தையை காக்க அணைத்துக் கொண்டான். நிலா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரியா, நீ ரெஸ்ட் எடு கூறியவனும் பாலினை பருக வைத்து படுக்க உதவினான். அன்றைய நாள் முழுவதும் செல்ல அவளோடு இருந்து தேவையானதை செய்து கவனித்துக் கொண்டான். சற்று தெளிவு பெற்றதும் தான் கருவுற்றிருக்கும் அன்னைக்கு அழைத்து கூற அவரோ பேரானந்தம் கொண்டார். எப்படி இருக்க வேண்டும் என அறிவுரை வழங்க கவனமாக கேட்டுக்கொண்டாள். முதல் முறை என்பதால் அவளுக்கு அது கஷ்டமாகத்தான் இருந்தது. வாந்தியும் மயக்கமும் அடிக்கடி வர சிரமப்பட்டாள். அன்னையின் மடியின் ஏக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வதைக்க ஆரம்பித்தது. யுவனோ மறுநாளிலிருந்து அலுவலகம் சென்று விட்டான். தனிமையும் சேர கவனிக்கவும் ஆளில்லாது அடிக்கடி வீட்டாரிடமும் தோழியிடம் பேசி நேரத்தை கழித்தாள். உணவு முதற்கொண்டு அனைத்திலும் கவனமாகவே இருந்தால் அதிக நேரம் தூங்க ஆரம்பித்தால் இரவிலும் சீக்கிரமே நித்திரைக்கு சென்று விடுவாள்.
விடுமுறை நாட்களில் வீட்டில் இருக்கும் பொழுது அவளுக்கு தேவையான பழங்கள் பொருட்கள் அனைத்தையும் வாங்கி வந்து வைத்து விடுவான். உண்கிறாளா என்றெல்லாம் தெரியாது. நாட்கள் செல்ல ரமா தன் கணவனோடு வந்து 2 நாட்கள் தங்கி பார்த்துவிட்டு சென்றாள். ஒருமுறை ரத்தின பாட்டியும் வந்து பார்த்து செல்ல அன்னையின் ஏக்கம்தான் மேலும் மேலும் அதிகரித்தது அவளுக்கு. தன் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் மறுநாளே அனுப்பி வைப்பான் தான். ஆனால் அவன் இல்லாது தன்னாலும் இருக்க முடியாதே. தினமும் அவன் கேட்கும் வார்த்தைகள், சாப்பிட்டியா, மாத்திரை போட்டியா, நல்ல ரெஸ்ட் எடு, ரொம்ப முடியலன்னா சமைக்க வேண்டாம். இது நான் அவனிடம் பேசும் வார்த்தைகள். காதல், அன்பு, அரவணைப்பு, பாசம், ஏக்கம் இதெல்லாம் என்ன என்பதை தவிப்பும் ஏக்கமும் இப்போது உணர்த்தியது. தங்களின் வாழ்க்கை திரையிட்டதாய் போன்று காரணமே இல்லாமல் தோன்றியது. குழந்தையின் வளர்ச்சி பார்த்தாலே கண்டுகொள்ளலாம் என்பது போல் காட்டியது. சிறிது அவளின் மேடிற்று வயிறு சற்றென ஈர்த்தது யுவனின் விழிகளை. பார்வையை உணர்ந்தும் ஏதாவது பேசுவான் கேட்பான் என்று நினைத்தவளுக்கு ஒவ்வொரு நாட்களும் நொடியும் ஏமாற்றம் மட்டுமே கிடைக்கும். நாட்கள் செல்ல மருத்துவமனைக்கு பரிசோதிக்க செல்ல வேண்டும் என்பதால் முந்தின இரவே தமிழ்நிலா கூறிவிட அவனும் சரி என்பான். மறுநாள் அரை நாள் மக்கள் விடுப்பு எடுத்தவன் அழைத்து செல்ல பரிசோதித்தவர்களோ குழந்தை நன்றாக இருக்கிறது, அவள்தான் மிகவும் பலவீனமாக இருப்பதாக கூறினார். என்னென்ன உணவு உட்கொள்ள வேண்டும் என்பதை கூற கவனமாக கேட்டுக்கொண்டாள். இப்போது வெறுக்கவே ஆரம்பித்தாள் அதனை. இந்த வாழ்க்கை எதற்கு என்றே எண்ணினாள். ஒரு துளி கூட மனதில் சந்தோஷம் என்பதே இல்லை. 5 மாதம் முடிந்திருக்க வாந்தியும் சற்று நின்றிருக்கவே உடல் வலியால் அவதிப்பட ஆரம்பித்தாள். கால்களும் இடுப்பும் வலிக்க படுக்க கூட முடியாது தவித்தாள். அன்னையிடம் அதையும் கேட்டுக்கொண்டாள். அன்றிரவு கீழே தங்கியிருந்த அறைக்குள் நுழைய கைபேசியை நோண்டியவாறு அமர்ந்திருந்தான் யுவன். வந்தவளோ சிறிது நேரம் அப்படியே அமைதியாக அமர, என்ன நிலா வேகமாய் கேட்டான். ஒண்ணும் இல்ல மாமா. அப்ப படுக்க வேண்டியதானே கேட்க விசும்பல் சத்தம் மட்டுமே அவனின் செவிகளுக்கு கேட்டது. ஹே நிலா! முதுகு காட்டி அமர்ந்திருந்தவளை அழைத்தவாறு முன்னே வந்து நின்றவன் அவளை காணவே விழிகளோ சிவந்து கண்ணீர். என்னாச்சு நிலா, உடம்புக்கு எதுவும் பண்ணுதா? கனிவாய் கேட்க உதட்டை பிதுக்கிக் கொண்டவளோ வார்த்தைகளை முழுங்கினாள். சொல்லுமா? மறுபடியும் தோள் பற்றி கேட்க, எனக்கு ரொம்ப வலிக்குது, அம்மா கிட்ட போகணும் சிறு குழந்தையாய் கூறினாள். அவனுக்கோ அவளின் மனம் புரியவில்லை. வா ஹாஸ்பிட்டல் போலாம், முதல்ல எழுந்துரு. எழுப்ப முயல தான் என்ன கூறினாலும் ஏன் இவன் புரிந்து கொள்ளவில்லை? அவனின் கரங்களை விலக்கியவள் உறுதியாய் எங்க வீட்டுக்கு போகணும் அழுத்தமாக கூறினாள். திடீர்னு எதுக்கு? பயமா இருக்கு, மூச்சு முற்று மாதிரி இருக்கு, என்னால முடியல என்று தினமும் அனுபவிக்கும் வேதனையை கூற குழந்தையை சுமப்பதால் கூறுகிறாள் போல் என நினைத்துக் கொண்டான். கண்டிப்பா போகணுமா? ஏனோ அவளை அனுப்ப மனமில்லை. அதனை அவனே உணரவில்லை. ஆமா போகணும். சரி நான் ஏற்பாடு பண்றேன், இப்ப படு. சமாதானப்படுத்துவது போல் கூறி படுக்க வைத்தான். பெட்ஷீட்டினை மூடியவனோ மறுபுறம் வந்து படுக்க அவளோ விழி மூடிக்கொண்டாள்.
மறுநாள் ரமாவிடமும் தமிழ்நிலாவின் அன்னையிடமும் அவள் கூறியதை பற்றி கைபேசியில் ஒரே போல் பேசினான். நிலாவை பார்க்க எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அவளால அவ்வளவு தூரம் எப்படி டிராவல் பண்ண முடியும்? அவ ரொம்ப பலவீனமா இருக்கான்னு டாக்டர் சொன்னாங்க. எனக்கு தெரியும் உங்களால இங்க வர முடியாது, அதே மாதிரி ரமாவாலையும் வர முடியாது. இப்ப நான் என்னதான் பண்ணணும்? செல்வராணியிடம் கேட்க, அவருக்கு செல்ல மகள், முதல் குழந்தை, அருகில் இருந்து பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசைகள் தான். முதலிலே அழைக்காமல் விட்டது தன் தவறுதானே. கண்டிப்பா போகணும்னு சொல்றாளா யுவன்? ரமா கேட்கவே, ஆமா ரமா, வார்த்தைக்கு வார்த்தை அதத்தான் சொல்றா. ஆனா திடீர்னு ஏன் அப்படி சொல்றான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அது ஒண்ணு இல்ல தம்பி, முத தடவை அப்படித்தான் இருக்கும். அவ சின்ன பொண்ணு, பயந்து போயிருப்பா, அதனால கூட எப்படி சொல்றா. ஆமா அக்கா சொல்றது சரிதான் யுவன், எனக்கு கூட பயமா தான் இருந்தது. சரி ஒண்ணு பண்ணலாம், நீ டாக்ஸி புக் பண்ணு, இல்ல அப்படின்னா ரத்னம் சித்தி மகனை வர சொல்லு. பஸ் டிராவல் ட்ரெயின் டிராவல் இந்த நேரம் வேண்டாம். எப்படியும் 2 மாசம் கழிச்சு வளகாப்பு போட்டு கூட்டிட்டு போகணும் தானே, அதுக்கு இப்பவே கூட்டிட்டு போயிடலாம். ரமா உரைக்கவே எதற்கு இவளிடம் கேட்டோம் என்றே ஆனான். இருவரும் சேர்ந்து எதையாவது காரணம் கூறி தமிழ்நிலாவினை இங்கே இருக்க வைத்து விடுவார்கள் என்று நினைத்தால் அவளை அனுப்புவதிலே குறியாய் இருந்தனர். ரமா, நீ சொல்றது சரிதான், ஆனா அது வரைக்கும் தம்பி. அவன் என்ன சின்ன பையனா அக்கா, அதெல்லாம் பாத்துப்பான். கல்யாணத்துக்கு முன்னாடி தனியா தானே இருந்தான், அப்புறம் என்ன? என்ன இவன், நான் சொல்றது சரிதானே? அவளை அக்கா கிட்ட ஊர்ல போய் விட்டுரு, அம்மா வீட்டுல இருக்கிறதா அவளுக்கு நல்லது இந்த நேரம் என்று கூறி வைத்துவிட அப்படியே சோஃபாவில் அமர்ந்தான். மாமா சாப்பிட வாங்க மெல்ல உரைக்க சிரிப்பு சத்தம் கொலுசொலி ஓசையும் அவளின் இனிமையான குரல் ஒலிக்க சுற்றி வருபவள் இன்றோ பேசக்கூட முடியாது, நடந்தாலும் மூச்சு வாங்க எப்போதும் சோர்வோடுதான் இருந்தாள். அனைத்து பெண்களும் இப்படித்தான் இந்த நேரத்தில் இருப்பார்களா? இருந்தும் ஏனோ யுவனால் நிலாவினை அப்படி காண முடியவில்லை. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு மறுநாள் ஊருக்கு கிளம்பலாம். சரி என்றவளின் குரலில் உற்சாகமில்லை, வருத்தமில்லை. பின் ஏன் செல்ல வேண்டுமென அடம் பிடிக்கிறாள்? கூறியது போலே மறுநாள் மருத்துவமனை அழைத்துச் செல்ல பரிசோதித்து ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்தனர். அந்த இடத்தில் முதல் முறையாக யுவனையும் தன்னோடு சேர்த்து வைத்துக் கொண்டாள். வழக்கம் போல் ஸ்கேன் எடுக்கும் அறைக்கு வந்ததும் யுவன் வெளியே நின்றுவிட, நீங்களும் வாங்க, என்னால தனியா முடியாது கெஞ்சுவது போல் கூறவே அவனும் உள்ளே நுழைந்தான். அவள் படுப்பதற்கு உதவி செய்ய பின் ஸ்கேன் எடுக்க குழந்தையின் உருவம் அவர்களின் வெளியின் முன் மெல்ல மெல்ல தெரிய வந்தது. யுவனோ அதனை முதல் முறை காண்கிறான் என்பதால் அப்படி ஒரு ஆனந்தம். இமைகள் கூட விலகாது கண்டவாறே இருந்தான். அவனின் முகத்தில் இருக்கும் மலர்ச்சி தமிழ்நிலாவிற்கு இதமளித்தது. தான் தன்னவனுக்கு கொடுக்கும் முதல் பரிசு, தங்களின் வாழ்க்கைக்கான அடையாளம். அதன் பின் அவளை அழைத்துக் கொண்டு மருத்துவரை சந்தித்து டிராவல் பற்றிய செய்தியும் உரைக்க அவரும் அதற்கு அறிவுரை வழங்கினார். நேரம் செல்ல அருகில் இருந்த ரெஸ்டாரண்டில் ஜூஸ் வாங்கி கொடுத்தவனோ வீட்டிற்கு அழைத்து வர ஒரு நாள் அலைச்சலிலே மறுபடியும் சோர்வுக்குள்ளாகியது. அப்படியே வந்ததும் ஹாலிலே அமர்ந்தவளோ சோஃபாவின் பின்னே சாய்ந்தாள்.
தங்களின் அறைக்கு சென்று மறுபடியும் திரும்பி வர விழிமூடிய சிற்பமாய் அசையாது சாய்ந்திருந்தாள். ஓடிய ஃபேன் காற்றால் கூட அவளின் புடவை காற்றில் பறக்க மேடிற்ற வயிறு பளிங்கு போல் காட்சி தந்தது. எப்போதுமே சுடிதாரும் நைட்டி மட்டுமே அணிபவள் இன்றோ புடவை கட்டியிருந்தாள். விழிகள் அதனை கண்டவாறே நெருங்க சிறிது நேரத்திற்கு முன் கண்ட தங்களின் குழந்தையின் பிம்பம் மட்டுமே நினைவில். அருகில் அமர அசைவினை உணர்ந்து விழி திறந்து தன்னை சரி செய்து அருகில் இருந்தவனை கண்டாள். என்ன மாமா? கழுத்தை தடவியவாறே கேட்க அவளின் கரங்களை பற்றியவனோ, நீ போகணுமா? ஏன் அப்படி கேட்கிறோம் என்பது தெரியாதே கேட்டான். ஆமா. சரி போ என்றான். முதல் ஏமாற்றமே அவனை வதைத்தது. இதுபோல் பல ஏமாற்றங்களை இதுநாள் வரை அவள் சந்தித்திருக்கிறாள் என்பதை இவன் அறியவில்லை, உணரவும் இல்லை. ஏமாற்றத்தின் வலியை கடந்த காலத்தில் உணர்ந்தவன் தான் இருந்தும் இப்போது அவனறியாத தமிழ்நிலாவின் மேல் கொண்ட காதல் வேதனை கொண்டது. நீங்க வரமாட்டீங்களா மாமா? அவனால் தன்னோடு இருக்க முடியாது, வந்து விட்டாவது செல்வானா என்ற ஏக்கத்தோடு கேட்க, கண்டிப்பா வருவேன் என கூறி முதல் முறையாக அவளுக்கு நம்பிக்கை கொடுத்தான். சரி, நான் லஞ்ச் ரெடி பண்றேன் என்றவளோ எழ முயல கரம் பற்றி தடுத்து அமர வைத்தான். அதெல்லாம் வேண்டாம். வேண்டாமோ? அப்புறம் சாப்பிடாம இருக்க போறீங்க? எத்தனை நாள் லஞ்சுக்கு ஆபீஸுக்கு சாப்பிடுவீங்க? இன்னைக்கு சண்டே லீவ். நான் வேற உங்களை ரெஸ்ட் எடுக்க விடாம ஹாஸ்பிட்டல்ல அலைய வச்சுட்டேன். நீங்க இதுக்கப்புறமும் நல்லா சாப்பிட்டு தூங்குங்க, அப்பதான் நாளைக்கு ரிலாக்ஸா ஆபீஸ் போக முடியுமாமா என்று அதிகாரம் கலந்த அக்கறையோடு கூற அவளின் ஒவ்வொரு செயலிலும் அன்னையின் பாசம்தான். பிரிவு என்று வரும் போது அன்பினை உணர முடியுமோ என்னவோ, அவனுக்கு அது அப்போதுதான் நிகழ்ந்தது. நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன் கூறியவளோ அரைவாசல் நோக்கி செல்ல நினைவிலிருந்து மீண்டவனோ அவளின் பின்னே சென்றான். நிலா, ஒரு நிமிஷம் தடுக்க, என்ன மாமா கேட்டவாறே திரும்பினாள். அது அது வந்து ஒரே ஒரு தடவை நான் எப்படி கூறுவதென தெரியாது. பார்வையோ அவளின் வயிற்றின் மீது பணிந்தது. ஏன் தன்னை இப்படி காண்கிறான் நினைத்து தன்னையே அவள் காண தொட்டு பார்க்கட்டுமா கேட்க தமிழ்லாவின் மனமோ முள்ளாய் குத்தியது போன்றது. தன் உதிரமே என்றாலும் அவன் உயிர் கொடுத்த குழந்தைதானே, பின் எதற்காக இப்படி கேட்கிறான்? யாராவது மனைவிடம் இப்படி கேட்கலாமா? அவனின் வார்த்தை யாரோ போல் தன்னை ஒதுக்கியது போன்றே தோன்றியது. அமைதியாக இருக்கவே அருகில் வந்தவனோ அவளின் வயிற்றில் கை வைக்க பட்டன பின்னே நகர்ந்தாள். தன் செயல் அவளுக்கு பிடிக்கவில்லையா? முகத்தில் அறிய முயல எதை யோசித்தவாறே இருந்தாள். சாரி நிலா என்றவனோ திரும்பிச் செல்ல, ஒரு நிமிஷம். என்ன நிலா? எதற்காக மனதில் இருப்பதை நேராக இவனிடம் பேச முடியவில்லை? ஒருவேளை இவன் காயப்படுவான் என்பதாலா? இவன் காயப்பட்டால் தன்னால் எப்படி இருக்க முடியும்? ஒண்ணும் இல்ல மாமா, நீங்க தொட்டதும் குழந்தை அசைற மாதிரியே இருந்தது.
என்ன சொல்ற, உண்மையாவா? அப்போ நான் தொட்டது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ? கேட்டவாறு அருகில் வந்தவன் மறுபடியும் தன் கரத்தினை வைக்க, எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்க மாட்டீங்களா? மனதிற்குள் மட்டும் நினைத்துக் கொள்ள முடிந்தது. என்னால உணர முடியாதே நிலா. அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு அம்மா சொன்னாங்க. ஓ அப்படியா, சரி நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ரெஸ்ட் எடு கூறியவனோ அறையிலிருந்து வெளியேறிவிட்டான். மிருதுவான தோள்கள், சிறிய உடல், திரையில் கண்ட பின்பம், தன் தொடுகையால் குழந்தைக்கு ஏற்பட்ட சிலிர்ப்பு அனைத்தும் நீங்காத நினைவாய் பதிந்தது. ஒரு நாள் உணர்ந்து கண்ட இந்த சுகம் தினமும் தனக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும் வேண்டுமென ஏக்கம் மனதிற்குள் ஆசையை தூண்டிவிட்டது. இருந்தும் என்ன பயன்? அன்னையின் வீட்டுக்கு கிளம்ப தயாராக இருந்தாள் தமிழ்நிலா. இருந்து விடேன் கூற வேண்டுமென ஏக்கம், தன்னால் அவளின் நலன் கெட்டுவிடக் கூடாது என்ற எண்ணம். அதே போல் அவளுக்குமே பிரிந்து செல்ல மனமில்லை. இங்கிருந்து தன் குழந்தையின் உடல் நலம் கெட்டுவிடுமோ என்ற பயம். இருவரின் முடிவுகளும் ஒன்றாக இருந்தாலும் பாதை வேறாகவே இருந்தது. நன்றி.